ஸ்ரீ குருப்யோ நமஹ. சுப்பிரமணியோகம் சுப்பிரமணியோகம் சுப்பிரமணியோ. வேதவாக்கியம் நண்பர்களே, தைப்பூசம். தைப்பூசம் என்று சொன்ன மாத்திரத்திலே குறிப்பாக முருக பக்தர்களுக்கு ஒரு அதீதமான பக்தி பரவசம் ஏற்படுவது இயற்கை, கொண்டாட்டம்தான். இந்த தைப்பூசம் என்பது சுப்பிரமணிய சுவாமிக்கே எடுத்துள்ள ஒரு விசேஷமான நாள் நண்பர்களே. அன்று முருகனுக்கு விரதம் இருந்து முருகனை வழிபடுவது ரொம்ப சால சிறந்தது, புண்ணிய பிரதானம் என பெரியோர்கள்லாம் வழிகாட்டியிருக்கார். அதாவது தை மாதத்தில் பூச நட்சத்திரம், புஷ்ய நட்சத்திரம் இணைந்து வரும் நாள் நண்பர்களே. இந்த வருஷம் குரோதிநாம சம்வத்சரம் 2025. இந்த வருஷம் பிப்ரவரி 11ஆம் தேதி வருது. இந்த 11ஆம் தேதி பிப்ரவரி 11 வரக்கூடிய தைப்பூசத்தில் இன்னொரு விசேஷம் என்ன தெரியுமா? அன்னைக்கு கிழமை கூட செவ்வாய்க்கிழமை அமைஞ்சிருக்கு. செவ்வாய்க்கிழமை கூட முருகனுக்கு மிக உயர்ந்த நாள் அல்லவா? நமக்கெல்லாம் தெரிந்த விஷயம்தான். இது இந்த தைப்பூசத்துக்கு பின்னாடி பின்னணி நிறைய விதமாக சொல்கிற எல்லாமே சத்தியம்தான். குறிப்பாக ஆறுபடை வீடுல பழனியில் எல்லா முருகன் கோவிலிலும் முருகன் வழிபாடு ஸ்தலங்களிலும் விசேஷமாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு விசேஷ நாள் தான் இந்த தைப்பூசம். குறிப்பாக பழனியில் ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவார். பார்வதி தேவியிடமிருந்து அவருடைய புத்திரன் முருகன் வேலை பெற்றுக்கொண்ட நாள் இது என்றும் சொல்லுவார்கள் நண்பர்களே. முருகனுக்கு ரொம்ப விசேஷமான நாள். அன்று விரதம் இருந்து முழுக்க முருகனையே தியானம் பண்ணிட்டு முருகன் நினைப்பிலேயே இருந்து மாலையில் ஆலயம் சென்று முருகனை வழிபட்டு விரதத்தை முடிப்பவர்களும் உண்டு. காலையிலேயே முருகன் கோயிலுக்கு சென்று முருகனை வழிபட்டு சாயந்தரம் விரதத்தை முடிப்பவர்களும் உண்டு. இல்லங்களிலும் கந்த சஷ்டி கவச்சம் மாதிரி பாராயணங்கள் பண்ணது ரொம்ப விசேஷம். சண்முக திருசதி ஏற்பாடு செய்வது இல்லத்தில் முருகனை வழிபடுவதும் விசேஷம் என பெரியவர்களாம் வழிகாட்டியுள்ளார்கள் நண்பர்களே. ஒருவேளை முருகனுக்கு ஏற்றக்கூடிய ஸ்தோத்திரங்கள் ஸ்லோகங்கள் நிறைய இருக்கு, அதை பாராயணம் பண்ணலாம். அது கூட பாடம் ஆகலை அப்படிங்கிறவ ரொம்ப சுலபமாக இருக்கக்கூடிய முருகன் நாமாவளி ஜபம் பண்ணலாமே. இதை பாருங்களேன். முருகா முருகா கந்தா ஸ்கந்தா வேலா வேலா அழகா அழகா குமரா குமரா குகனே குகனே குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
எவ்வளோ சுலபமாக இருக்குது. இதை வந்து நம்ம நிறையா வாட்டி அன்னைக்கு வந்து பாராயணம் பண்ணலாமே. மீண்டும் ஒரு வாட்டி கேட்போம். முருகா முருகா கந்தா ஸ்கந்தா வேலா வேலா அழகா அழகா குமரா குமரா குஹனே குஹனே குருவாய் வருவாய் அருள்வாய் குஹனே. முருகனுடைய பிரணவ ஸ்வரூபமான ஜோதி ஸ்வரூபமான அந்த சுப்பிரமணிய சுவாமியோட அருளால் உலகத்தில் எல்லாரும் நலமாக இருக்கணும், பரமக்ஷேமமாக இருக்கணும். நாராயண.